ஹலோ ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டு ஃபேன் சவுண்டு இது. கறக்கு கறக்கு கறக்குன்னு சவுண்டு வருது. டென்ஷன் ஆகக்கூடாது. ஓகே, எல்லாம் டீ காப்பிலாம் முடிச்சாச்சா? ஹாய், வணக்கம். திருவண்ணாமலையில் மழை பெஞ்சதும் பெஞ்சுதுங்க, கரண்ட் ஆஃப் பண்ணி போடுறாங்க. நாலு தூத்த வானத்துலேருந்து கீழே தரையில் விட விட மாட்டேங்கிறாங்க. வேகமாக கரண்ட் ஆஃப் பண்ணி விட்றாங்க. இப்போதான் வந்துச்சு. என்ன பண்ணுறது? ஏன் அமைதி கேட்குறீங்க? ஹாய் கூட சொல்லக்கூடாதா? ஸோ பசங்க தொல்லை தாங்க முடியலைங்க. மேலே நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது நல்லா வச்சு கல்லை வச்சு கொட்டுறாங்களே, என்ன பண்ணுறாங்களே தெரியல. கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. இல்லை ரன்னிங் ரேஸ் விட்ட மாதிரி ஓடு ஓடுன்னு ஓடுறாங்க. முடியல, ஓவரா டென்ஷன் பண்றாங்க. இந்த சேனல் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கில் இருந்ததுங்க. 90 நாளில் இருந்துச்சு. கடவுள் புண்ணியத்தில் அந்த 90 நாள் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. என்னோட சேனல் அப்படியே ஃபீஸ் ஆகி கிடந்துச்சு. இப்போ தான் வியூஸே போகுது. ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போடுவேன். ஷார்ட்ஸ் நல்லாவே வியூஸ் போகுதுங்க. அது வகையில் எனக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. சரிங்களா? உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான்.
ஒரு படத்துல சந்தானம் வாடகைக்கு குடியிருப்பார் ஒரு வீட்டில். வெளியில வந்து வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி காலிங் பெல் அடிப்பார். அது வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆனதுக்கப்புறம் தான் அது சவுண்டு வரும், பெல் அடிக்கிற சவுண்டே வரும், காலிங் பெல். அதே மாதிரி மேலே வந்து மாடியில் வந்து டான்ஸ் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்ருப்பார். அவர் ஒல்லியாக இருப்பார். அவர் பேர் தெரில எனக்கு. பேர் தெரியாமல அவர் பேர் ஞாபகம் இருக்குது, ஆனால் அவர் பேர் டக்குன்னு வாயில் வரல. அவர் வந்து பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்ருப்பார். இந்த சவுண்டு எனக்கு அப்படிதான் அப்போ அப்படிதான் கேட்குது. எப்படி கேட்குதுன்னா, அவர் பரதநாட்டியம் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். திடீர்னு என்ன வந்து இவ ஒருத்தர் டான்ஸ் ஆடும்போது அந்த வீடு கீழே உடஞ்சிட்டு கீழே விழுந்துரும். அந்த உள்ள கேப்புலேருந்து பார்த்தா மேலே அந்த சவுண்டு மட்டும் வரும். பரதநாட்டியம் ஆடுறாங்கல்ல, அவங்க எட்டி பார்ப்பாங்க. அந்த மாதிரி இங்கே மேலே ஓடினாலே எனக்கு ஒரு பயம், கீழே மேலே நிமிர்ந்து நிமிர்ந்து பார்க்கறதா இருக்குது. எங்கிட்டு புட்டுக்கிட்டு கீழே இது விழுந்துருவாங்களா என்னமோன்னு அந்த மாதிரி இருக்குது. அவங்க ஓடுற சவுண்டு எனக்கு காது கொய்யிக்குது. எல்லாரும் லைவ் போட்டிருக்காங்க. ஒரு 4 பேராவது வந்து லைவ்ல சேட் பண்ணுறீங்க. ஆனால் நான் லைவ் போட்டால் மட்டும்தான்டா ஒருத்தருமே எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்னை பார்த்த பேயா பிசாசா பயமா இருக்கா? ஆ?
கூவுற குயிலு சேவலை பார்த்து பாடுது ஒரு பாட்டு, அது பருவத்தோட காத்து. மாமா மயங்கிடலாமா? ஹாய். பாட்டு பாடுனே என்ட்ரி ஆயிட்ட பத்தியா? Thank you, thank you. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டிருக்கேன். கரண்ட் இவ்வளோ நேரமாக வரல, கரெக்டாக லைவ் போட்டதுக்கப்புறம் வருது. என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் ஆச்சா? பசங்க தொல்லை தாங்க முடியல கீழே. கிரீன் டீ வசதியானவங்க குடிக்கிறதுங்க கிரீன் டீலாம். நம்மள மாதிரி எங்களை மாதிரி ஏழையெல்லாம் குடிக்கிறது இல்லை. நாங்கெல்லாம் மாச சம்பளம் வாங்குறவங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் பட்ஜெட் போட்டு வாழணும்.
அப்படி இருக்கிறவங்க ஸ்டார் பிரியாணி ஹோட்டல்ல சாப்பிட்டு இருக்கும் சாப்பிடக்கூடாது. ஸ்டார் பிரியாணி ஹோட்டல்ல போய் பிரியாணி சாப்பிட்டது ஒரு குத்தமாங்க? என்னடா இது கொடுமையா இருக்குது. மாச சம்பளம் வாங்குறவங்கனால தான் ஸ்டார் பிரியாணி ஹோட்டல்ல போய் குஸ்கா சாப்பிட்டு வந்திருக்கிறான். சரியா? நான் பிரியாணி சாப்பிடல, குஸ்கா சாப்பிட்டு வந்திருக்கேன். லைஃபு ஒரு லைஃபு, என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட்றேன். ரெகுலராக வந்து நாங்களாம் என்ன ஹோட்டலில் போய் சாப்பிட்டா இருக்கா? ரிச் பீப்புள் இல்லை, சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நாங்களாம் ஏழைகள். லைஃப்பில் ஒரு டைமாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வாசல்லையாவது வாசல் வரைக்காவது போயிட்டு பார்த்துட்டாவது வந்துடணுங்க. ரொம்ப நாள் ஆசை. ஒவ்வொரு டீ காப்பியே அம்மா ரேட்டு போடுவாங்க அந்த ஹோட்டலில். ஃபேனுக்கு ரோசம் வந்துருச்சுங்க, ஸ்பீடாக சுற்றுது இப்போதான். அதாவது ஒயரு இது லூஸ் இருக்கா, லூஸ் கான்டாக்டா என்னன்னு தெரில. ஏதோ இப்போ அதுக்கு ரோசம் வந்துருச்சு, வேகமாக சுற்றுது. தலை ரொம்ப வலிக்குது. மழை பெஞ்சதுன்னா இது ஒரு தலைவலி, தலைவலி வந்துடுது. சில்லுன்னு இருக்கு கிளைமேட்டு, அதனால தலை வலிக்குது.
தலையே வலிக்குதுங்க. ஓடுற வேகம் அந்த மாதிரி ஓடுது பசங்க. சரி, ஓகே, பாய். நாளைக்கு 6 மணிக்கு லைவ் வரேன்.